om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, சவால் விட்டு சொல்கிறேன், இந்த முருகனின் பாதத்தை தொட்டவன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைத்தே தீருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ நினச்சது போல எதையுமே உன்னால் செய்யவும் முடியலை, வாழ்க்கையை சிறப்பாக உயர்வாக நிம்மதியாக வாழவும் முடியலைன்னு நீ கவலைப்படாத. இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட முடியாதுன்னு நினச்சதையும் உன்னால் முடிச்சு காட்ட முடியும். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா முடியாததுன்னு எதுவுமே கிடையாது என் செல்வமே. பிரச்சனைகள் எல்லாமே அந்த நிலவு போலதான். ஒரு நாளைக்கு வளர்பிறை போல வளர்ந்து பிரச்சனை அதிகமாகும், ஒரு நாளைக்கு தேய்பிறை போல தேஞ்சு பிரச்சனைகள் காணாமலும் போகும். அதனால பிரச்சனைகள்லாம் வாழ்க்கையில சாதாரண விஷயம்னு நினச்சி அதை சமந்துக்கிட்டு கவலைப்படாம தூக்கி எறிய தயாராகு. உன் மனசு உடையும் போதெல்லாம் தவறாம உன் கண்ணு முன்னால தோன்றி தரிசனம் தருவதற்கு நான் தயாராகத்தான் இருக்கேன். இந்த உலகத்துல நீ யாரையாவது திருத்தணும்னு நினச்சினா நீ தான் தோத்து போயிடுவ. அமைதியாக இருந்தாலே காலம் எல்லாத்தையுமே திருத்தும் மாற்றும். அது வரைக்கும் என்ன நடந்தாலும் நீ கலங்கி நிற்க வேணாம். நீ நினச்ச காரியங்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கதற்கும் உனக்கு துணையாக நான் இன்று நல்லதை செய்வதற்கும் தயாராக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியாது. நடக்கப் போவதை உன்னால் உருவாக்கவும் முடியாது. நடப்பது அனைத்துமே இனிமையானதுன்னு மகிழ்ச்சி கொண்ட மனசோட வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ள தயாராகு. என்ன நடக்க போகுதுன்னு எல்லாமே முன்னாலேயே உனக்கு தெரிஞ்சிட்டா வாழ்க்கைங்கிறது சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? ஒவ்வொரு மனிதன் செய்யும் குற்றத்திற்கும் அவ்வப்போதே தண்டனை கிடைக்கல. உன் கண்ணு முன்னாலேயே தப்பு செஞ்சவங்கெல்லாம் நிம்மதியாக உழவிக்கிட்டு இருக்காங்கன்னா அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை கடுமையாகிக்கிட்டு இருக்கு. அது அவங்க கிட்ட வந்து சேரும்போது அவர்கள் மிகப்பெரிய துயரத்தை அடைவார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் பார்வையாளன் கிடையாது. உன் வாழ்க்கையில பங்கேற்று உனக்கு துணையாக இருந்து நல்லது செய்ய போறவன் தான் இந்த முருகப்பெருமான். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில யார் யாரோ என்னெல்லாமோ ஆட்டம் போட்டாங்க. ஆனா இப்போது என் ஆட்டம் தொடங்குற நேரத்துல மற்ற எல்லா மனிதர்களின் ஆட்டமும் அடங்கி போகும். கண்டிப்பாக இந்த murugan உனக்கான விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உன்னை சொர்க்கமான வாழ்க்கையை சுகமாக வாழ வைப்பேன். கெட்ட பழக்கம் வழக்கங்கிறது மூளையை மழுங்கடிச்சிடும். அதுதான் நாளடைவில் உனக்கு துன்பத்தையும் கொடுக்கும். எப்போதுமே நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடிய நல்ல பிள்ளையாக நீரு. நாளும் கோளும் சேர்ந்து உனக்கு நன்மை செய்ய மறுத்தாலும் இந்த முருகனின் திருநாமம் உனக்கு எல்லா நல்லதையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
யார் கைவிட்டாலும் இந்த முருகனின் கரங்கள் உன்னை ஒருபோதும் கைவிடாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் ஒருத்தர் மாறாத பக்தியோட என்னை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா சிறப்பையும் நான் செஞ்சு கொடுப்பேன். இன்னைக்கு துன்பத்தில் இருக்கக்கூடிய நீ நாளைக்கு கனவுல கூட காணாத அளவுக்கு சந்தோஷத்தை அடைவாய் என் செல்வமே. யாராவது உன்னை குறைச்சு மட்டம் தட்டி பேசும்போது அந்த இடத்துல அடக்கமாய் பணிவாய் இருந்தினா அதுதான் உன்னுடைய வீரம். அதே நேரத்தில் ஒருவர் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசும்போது நீ ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பதுதான் உன்னுடைய விவேகம். எப்போவுமே யார் உன்னை பாராட்டினாலும் போற்றினாலும் தூற்றினாலும் எதையுமே பெருசாக எடுத்துக்காம எல்லாத்தையும் அமைதியான முகத்தோட எதிர்கொள்ளக்கூடிய பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ இரு. யாராவது உன்னை ஏமாத்தினாலும் நான் ஏமாந்து போயிட்டேன்னு நினச்சி வெக்கி தலை குனியாதே. அதற்கு பதிலாக என்ன ஏமாத்துனாங்களே ஒளிஞ்சு நான் யாரையும் ஏமாத்துற பழக்கம் எனக்கு இல்லைன்னு தலை நிமிர்ந்து கர்வத்தோட தைரியமாக வாழ தயாராகு. யார் உன்னை எந்த அளவுக்கு தூரத்தில் வைக்க நினைக்கிறாங்களோ அதே தூரத்தில் வாழ கற்றுக்கோ. அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் வராது என் செல்வமே. நீ கலங்கி போய் நிற்கும்போது இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக வரலைனாலும் நல்ல குணம் கொண்ட மனிதர்களை உனக்காக அனுப்பி வைப்பேன். ஆகாயத்துக்கு போனாலும் நடுக்கடலுக்கு போனாலும் மலையின் இடுக்கில் மறைஞ்சுக்கிட்டாலும் நீ எங்கே போய் ஒளிஞ்சாலும் சரி, நீ செய்கிற நல்லது கெட்டதுகளுக்கு உரிய பலனை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைச்சே தீருவேன். உன் வாழ்க்கை துணையை கூட உனக்காகவே படைச்சுதான் உன்னை நோக்கி நான் அனுப்பி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போது சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தவறு செஞ்சாங்கன்னா அதை வச்சு கெட்டவன்ற முடிவுக்கு வந்துட வேணாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா எல்லாத்தையும் நான் மாற்றி அமைச்சு சரி செஞ்சு உன்னுடைய துணைக்கு உன்னுடைய உண்மையான அன்பை புரிய வைக்கிறேன். நீதான் எல்லாமேன்ற நிலைக்கு நிச்சயமாக நான் கொண்டு வருவேன். எதை பார்த்தும் பயப்படாதே. உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு பயமும் கவலையும் வேண்டாம் என் செல்வமே. உனக்கு எது நல்லதுன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நீ வேணும்னு கேட்டாலும் கெட்டதை உன் கைகளில் தரமாட்டேன். நீ வேணாம்னு சொன்னாலும் அது நல்லதுன்னா அதை உன் கைகளில் தராம நான் விடமாட்டேன். எப்போதும் எல்லா நல்லதையும் உன் கைகளில் சேர்த்து உன்னை நல்வாழ்க்கை வாழ வைக்கதானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோமேனு வருத்தப்படாத. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்துக்கிட்டு இருக்கு. கவலைப்படுறதால கவலைகள் தீர்ந்து போகாது. வேதனைப்படுறதால வேதனைகள் தீர்ந்து போகாது. துக்கப்படுவதினாலும் துயரப்படுவதினாலும் பயப்படுவதினாலும் வாழ்க்கையில எதுவுமே மாற போறதில்ல.
அதற்கு பதிலாக கவலைகளையும் கஷ்டங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. யார் உன்னை வெறுத்தாலும் அவர்களை வெறுக்க உனக்கு நேரமில்லைங்கிற மாதிரி உன் வாழ்க்கையில உனக்கான வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. யார் உன்னை நேசிச்சாலும் அந்த நேசத்தையும் பாசத்தையும் அவர்களுக்கு திருப்பி கொடுக்க மறவாதே. நீ தேடுனதை விட நான் இப்போ உனக்கு கொடுக்க போற வாழ்க்கைங்கிறது நிம்மதி நிறைஞ்ச நிரந்தர சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். நேரம் அல்லது இடம் எதுவாக இருந்தாலும் நான் எப்போதும் உனக்காக இங்கே இருந்து உன்னை பாதுகாத்துக்கிட்டு தான் இருப்பேன். என்னுடைய அருளால உன்னுடைய எல்லா கவலைகளும் மறைஞ்சு உன் மனம் சாந்தி அடையும் என் செல்வமே. நீ தேடி போற அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் மனசு உடையும் போதெல்லாம் உன்னை காத்து உன்னை கரை சேர்த்து காப்பாற்றிய இந்த murugan தான் இப்போதும் உனக்கான நல்ல வாழ்க்கையை தர்றதுக்கு தயாராக உன்னை தேடி வந்திருக்கேன். மனிதன் தவறுகளை திருத்திக்கணும்னா மற்றவங்க வந்து சொல்லும்போது, அறிவுரை சொல்லும்போது கேட்டு திருந்திக்கலான்னு யோசிக்காம அவங்க அவங்களுடைய மனசாட்சி சொல்லும் போதே அதை திருத்திக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசை அமைதியாக வச்சுக்க பழகு. அமைதியை விட நல்ல ஆயுதமும் ஆறுதலும் எதுவுமே கிடையாது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் பரிபூரண ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு இருக்கும் என் செல்வமே. நீ இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையது கிடையாது. அதை யார் என்பதை உனக்கு கொடுத்தது நான் தான். ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்றதை பார்த்து நல்லது இல்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விதமாகத்தான் இப்போது ஒரு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு கிடைக்கிறதெல்லாம் இனி நல்லதா இருக்கும். உன்னை விட்டு போறதெல்லாம் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததாகத்தான் இருக்குங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. சில நேரங்களில் சில கஷ்டங்களையும் மனக்காயங்களையும் உனக்கு கொடுக்குறேன்னா அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நேர்த்திப்படுத்துகிறேன், சரி செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. கஷ்டங்களும் காயங்களும் வருவது தப்பு கிடையாது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு உன்னை நீயே பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி மனிதர்களிடமிருந்து விலகி நிற்க கற்றுக்கோ. உன்னுடைய வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த murugan நான் இருக்கேன். கஷ்டங்களும் துன்பங்களும் வருதே நினச்சி கவலைப்படக்கூடாது. அப்படி வந்தது எதுவாக இருந்தாலும் எல்லாம் உன்னை விட்டு விலகி போயிடும்னு நீ முழுசா நம்பு என் செல்வமே.
என்னை யாருமே கொஞ்சம் கூட மதிக்க மாட்றாங்க, நான் என்னதான் செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க தவிச்சுக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான நீ நடப்பது நடக்கட்டும்னு பொறுமையாக விட்டுவிடு. கூடிய சீக்கிரம் யாரெல்லாம் உன் மனசை வேதனைப்படுத்துனாங்களோ, யாரெல்லாம் உன்னை அலட்சியப்படுத்துனாங்களோ அவங்க உன் முன்னால் கைகட்டி தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். நீ என்னை கைவிட மாட்டேன்னு எனக்கு தெரியும் முருகான்னு நீ சொன்னாய்தானே. நான் ஒரு நாளும் உன்னை கைவிட போகிறதில்ல. உறுதியாக இருந்தீனா இறுதியில் நீ தான் ஜெயிப்ப. ஏன்னா உனக்கு துணையாக உனக்கு பக்கபலமாக இந்த murugan நான் அல்லவா இருக்கேன். இப்போதைக்கு நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடக்கலை. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன். இந்த முருகனை மனசில் நினச்சாலே சீக்கிரம் எல்லாமே சரியாகிவிடும். தேவையில்லாம நீ சோகமாக இருக்கக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் முடிகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. இனி எல்லாமே உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு.